இந்த நீச்சல் குளத்துல என் கூட போட்டி போட யாருமே இல்லையா? Same same ten thousand ten thousand யாருமே இல்லையா? <laughs> எவனுக்காச்சும் என் கூட நீச்சல் போட்டிக்கு வர தைரியம் இருக்கா? Ten thousand.
Sorry.
தமிழ்நாட்டுல ஒருத்தருக்கு தைரியம் இல்லையா?
டேய் தயாரடப்பா தலையா, உன் கூட போட்டிக்கு வர நான் தயார்ரா.
என்ன தைரியம் தான் நீ என் கூட போட்டிக்கு வருவ? எனக்கு கடப்பால் நீச்சல் தெரியும், சொரக்குடிக்கு நீச்சல் தெரியும், முங்கல் நீச்சல் தெரியும்.
டேய் பைசன், எனக்கு எல்லா நீச்சலும் தெரியும்டா. நீ எதை அடிக்க சொல்றியோ அதை நான் அடிக்கிறேன்டா.
கையை காலை நீட்டிக்கிட்டு ஸ்ட்ரைட்டா சம்மர் அடிக்க முடியுமா?
டேய் நான்சென்ஸ், நீ கைய காலை நீட்டிட்டு ஸ்ட்ரைட்டா தாண்டா சமர் அடிப்ப, நான் தலைகீழாவே சமர் அடிப்பேன்.
யோ வாயில பேசாதய்யா, வந்து குதியா, பத்தாயிரம் தரேன். <laughs>
இந்த வரேன்டா. என்னங்கப்பா
Come on come on. <laughs> Hello, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, தலைகீழ சம்பர் அடிக்கணும்.
பேக் போடா.
தமிழ்நாட்டு மானத்தை காப்பாத்துங்க சார்.
கவலைப்படாதீங்க, தமிழ்நாட்டு மானத்தை நான் தான் காப்பாத்த போறேன். இதோ வர்றேன் வர்றேன். அமைதி அமைதி அமைதி. சொன்ன சொல் தவற மாட்டான் இந்த கோட்டை சாமி. தலைகீழாத்தான் குதிக்க போகிறேன்.
உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, மலர்கள் மலர்வது எனக்காக, அன்னை மடியை விரித்தால் எனக்காக.
ஏண்டா அறிவு கட்டம் உண்டோ? ஆள் வருது தெரியல, பார்த்து அடிக்கப்படாது.
யோ, நான் தான் அடிக்கிறேன் உனக்கு தெரியுதுல, நீ பாத்துற வேண்டியதாயா? கண்ணை மூடிட்டு வந்து அப்படிதாயா?
மருந்தடிக்கிற மூதேவி என்ன திமிரா பேசலாம் பாத்தியா? கொஞ்சம் கூட மரியாதையே இல்ல.
ஐயர, நீ மரியாதையா பேசினா தானே அவன் மரியாதையா பேசுறதுக்கு. தம்பி, ஏரியாவுக்கு புதுசா?
ஐயா ஆமாங்க ஐயா.
ஆ, இதுதான் நம்ம வீடு.
அப்படியா?
பின்னால வாழை மரம் செடியெல்லாம் இருக்கு. கொசு ரொம்ப ஜாஸ்தி, அங்கெல்லாம் மருந்து அடிச்சுடு. அப்படியே பாத்ரூமுக்கு அடி. அடிக்கிறது அடிக்கிற கொஞ்சம் வாசனை மருந்து அடி. பொண்ணு பார்க்க மாப்பிள்ளைங்க வந்துட்டு போவாங்க.
ஆகட்டும் ஐயா.
டாய், அப்படியே எதிர் வீடு தான் நம்ம வீடு, அங்கேயும் மருந்து அடிச்சுட்டு ரெண்டு வீட்டுக்குமா சேர்த்து ஒரு நாலனா வாங்கிட்டு போயிடு.
நாலு ரெண்டு வீட்டுக்கும் போயா அல்பம்.
ம் ம்
நாலு நாளுக்கு ஒரு துண்டு பீடி வாங்க முடியுமா அவனால?
ஏண்டா கவர்மெண்ட் மருந்துல தண்ணியை கலந்து அடிக்கிற நாய் உனக்கு இதை விட எவ்வளவுடா கொடுக்க முடியும்?
யோ, எதையுமே தண்ணிகள் தான் அடிக்க முடியும், ராவாலாம் அடிக்க முடியாது.
எதை எதோட கனெக்ஷன் கொடுக்கறான் பாத்தியா?
யோ, நாலு நாள் குடுக்கறேன்னா அப்படிதான் பேசுவான். இந்த தம்பி ரெண்டு ரூபா வச்சுக்கோ, அப்படியே சுத்தமா அடிச்சுட்டு போ.
ஐயா, இது பெரிய மனுஷத்தனம். எல்லாம் ஐயர, நாலாவா குடுக்கிறேன்ற உன்ன மாதிரி நாலா எட்டா குடுக்கிற கிராய்க்கு போனா கடைசியில என்ன கதி தெரியுமா?
சொல்லிட்டு போடா.
பெருசு இல்லையா? அங்க பார், யானைக்கால். கூடிய சீக்கிரம் உன்னை யானைக்காலோட மீட் பண்றேன்.
டேய்,
என்ன
முத முத மாப்பிள்ளை பார்க்க போறோம், குப்பை தொட்டி மோதனானே தேருமா?
தவளும் நிறமாம் தங்கரதம் தாரகை பதித்த மணிமகுடம் குயில்கள் பாடும் கலைக்கு. எக்ஸ்கியூஸ் மேடம், உங்க அப்பா வீட்டை சுத்தி மருந்தடிக்க சொல்லியிருக்காரு. கொஞ்சம் வாட்டர் கொடுத்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணி அடிச்சிருவேன். Please madam.
கரிச்சட்டிக்கு இங்கிலீஷ பாத்தியா? தண்ணி கேக்குது, குடுத்து தொலை.
பாப்பா வாடா ராஜா வா. ஏன் பாப்பா, உங்க அப்பா யாருக்கோ மாப்பிள்ளை பார்க்க போறா சொன்னாரே, அது இந்த அக்காவுக்கு தானே?
ம், இந்த அக்கால பெரிய அக்கா.
அப்படின்னா மொத்தம் எத்தனை அக்கா?
மொத்தம் மூணு அக்கா.
மூணு அக்காவா? அப்ப இது எத்தனாவது அக்கா?
ரெண்டாவது அக்கா.
ரெண்டாவது அக்காவா?
யோ, தேவையில்லாத கேள்வியில எதுக்கே கேட்டுட்டு இருக்க? வந்தியா மருந்தடிச்சியா போயிட்டாரு.
ரொம்ப சூடான பாட்டியா இருக்கும் போல் இருக்க.
மெல்ல. இந்திரா, மாப்பிள்ளை எப்படி இருப்பாருன்னே தெரியலையே.
என்ன கேட்டா?
ச்சே, அப்ப ஒரு போட்டோவாவது காமிச்சிருக்கலாம்.
எப்படியும் அப்பா நமக்கு நல்ல பேங்க் மாப்பிள்ளைங்களா தான் பாத்துட்டு வந்திருப்பாரு, எனக்கு தெரியும்.
இன்னும் கொஞ்ச நேரத்துல மாப்பிள்ளைங்க வரதானே போறாங்க, அதுக்குள்ள ஏன் அவசரப்படுறீங்க?
ம், எங்க டென்ஷன் எங்களுக்குள்ள தெரியும். வரப்போற மாப்பிள்ளை அட்லீஸ்ட் ஒரு கமலஹாசன், ஒரு அரவிந்த் சாமி அந்த மாதிரி கலர்ல இருந்தா கூட என் கலருக்கு ஓரளவுக்கு மேட்ச் ஆயிடும். எப்படி இருப்பானோ என்னவோ, ஜட்ஜ் பண்ணவே முடியலையே.
யோ, மாப்பிள்ளைங்க வந்துட்டாங்க போல இருக்குதியா. வா வா.
இவன் மாப்பிள்ளை இல்லையா? இவன் ஜம்பிங்க பார்த்தா ஏதோ சர்க்கஸ்கார மாதிரி இல்ல இருக்கான்.
வணக்கம் மாமா.
வணக்கம். யோ, நம்ம மாப்பிள்ளையா?
இவனா?
நீங்க வாங்க மாப்பிள்ளை.
வரேன் மாமா, வரேன். ஐயோ ஐயரே, இனிமேல் இந்த வீட்டோட மாப்பிள்ளை நானு, மரியாதையா நடந்துக்க.
இந்த நாய்க்கு வந்த வாழ்வ பாரு. யாரா நீ? அண்ணன் கூட ஆபீஸ்ல வேலை செய்யற. ஆமா, அவர் பெரிய கலெக்டர், இவர் டெபுட்டி கலெக்டர். போடா. குப்பை தொட்டியே வந்துடுத்து, நம்ம சமையல் ஏன் இன்னும் வரல?
இந்த வீடு தான். நிறுத்து நிறுத்து நிறுத்து.
ஏண்டா இதான் வர்ற நேரமா? கையில என்ன கரண்டி?
பொண்ணு பார்த்து முடிஞ்ச உடனே ஒரு காது குத்துக்கு போய் சமைக்கணும்.
குத்தின என்ன தெரியுமா? மானத்தை வாங்காத, கொண்டா அப்படி.
வா. இது என்ன கண்ணாடி?
ஆள் கொஞ்சம் தூரமா நின்னா தெரியாது.
சாலேஸ்வரமா? அட பாவி, ஏதோ உனக்கு வயசுதான் கொஞ்சம் ஜாஸ்தின்னு நினைச்சேன், கண்ணும் கோளாறா? இன்னும் உடம்புல என்னென்ன கோளாறு இருக்குன்னு சொல்லி தொலை. பின்னால நான் எல்லாம் வம்பல மாட்டிக்குவேன். முதல்ல போய் டாக்டர்கிட்ட செக் பண்ணிட்டு வருவோம் வா.
சாமி, என்ன ரொம்ப அவமானப்படுத்துறீங்க.
ஏய், என்ன கோச்சுக்கிற? நீ வருவேன்னு சொல்லி தொலைச்சிட்ட, வா.
ஏண்டிமா எல்லாரும் என்ன பண்ற? ஆட்டோ வந்து நிக்கிறது, மாப்பிள்ளை வந்துட்டார் போல இருக்கு.
மாமி, மாப்பிள்ளை வந்துட்டாரா? ஐயோ ஐயோ, எனக்கு கையும் ஒள்ள காலும் ஒள்ள, மாப்பிள்ளை உடனே பாக்கணும் போல இருக்கே.
சீக்கிரம் ரெடி ஆங்கோ. அக்கா, நான் போய் பாத்துட்டு வரட்டுமா?
இருடி, கட்டிக்க போறவங்க நாங்க, நாங்க பார்த்தாக்கு அப்புறம் நீ பார்த்தா போதும். ஏய் நல்லா இருக்கா?
ஏய் இருடி, நாங்களும் வரோம்.
வாடி, ஐயோ வாடி, வாங்க வாங்க. ஏக்கா, மாமி மாப்பிள்ளை வந்திருக்கிறதா சொன்னாங்க, ஒருத்தரையும் காணோம். அந்த மருந்தடிக்கிறவன் தான் இங்க வந்து உட்காந்துருக்கான். அவனை யாரும் உள்ள விட்டாங்க? அவன் மூஞ்சியும் முகரக்கட்டையும்.
பக்கத்துல யாரோ ஒரு பெரியவர் உட்கார்ந்து இருக்காரு, அவர் யாரு?
ஏ, அப்பாக்கு தெரிஞ்சவரா இருக்கும்.
இருக்கும் இருக்கும்.
ஏண்டியம்மா, ஸ்வீட்டு காஃபி எல்லாம் ரெடியா?
அதெல்லாம் இருக்கட்டும். ஏன் அங்கிள், மாப்பிள்ளை வர நேரத்துல அந்த மருந்து அடிக்கிறவன் எதுக்கு இங்க வந்து உட்காந்துருக்கான்? காசு வீசு கொடுக்க வேண்டியதா இருந்தா முதல்ல அதை கொடுத்து அனுப்புங்க.
அபிஷ்டு, அவன் காசு வாங்க வரலடி, அவன் தான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க போறவன். அதுவும் அவன் பக்கத்துல கண்ணாடி போட்டு உட்கார்ந்து இருக்கானே சமையல்கார முருகேசன், அவன் தான் நோக்கு மாப்பிள. என்ன
வாங்க மாமா, உங்களுக்கு எப்பவுமே தமாஷை தான்.
என்ன தமாஷுன்னு சொல்லிட்டு போறா? சடோபா, குழந்தைகளுக்கு மாப்பிள்ளைகளோட விவரத்தை சொல்லவே இல்லையா?
ஆ யோ, இப்பவே சொன்னா அவளுங்க வானத்துக்கும் பூமிக்குமா குதிப்பாளுங்கயா. பாத்துட்டு போட்டோம், அப்புறமா சொல்லிக்கலாம். ஆ
அப்போ இந்த ஆத்துல ஒரு வெடிகுண்டு வெடிக்க போறது.
வாயா.
யோ, காபி பலகாரம் எல்லாம் சாப்பிட்டுட்டு வந்த வழியா ஓடி போயிரு, இல்ல கால் ரெண்டு இருக்காது.
ஏண்டா மருந்து, என்ன சொல்லிட்டு போறா?
அது என்ன ரொம்ப பிடிச்சிருக்கான்.
ஏதோ கால்னு என் காதுல விழுந்தது.
கால்ல அவ என்ன காதலிக்கிறாளாம்.
ஒன்னு
சாமி,
இவன் ஒரு கொடுமை. என்னடா
இந்த பொண்ணு நல்லா கலரா இருக்கே, இதையே நமக்கு முடிச்சிருக்கல.
அரஞ்சனா? அது அவனுக்குடா, உனக்கு வேற. அதோ வருது பாரு.
பொண்ணு எப்படிடா இருக்கா?
நல்லா தான் இருக்கு. ஏன் சாமி, இந்த வீட்டுல மொத்தம் நாலு பொண்ணு இருக்கிறதா சொன்னீங்க. அதுல ரெண்டு பொண்ணு இப்ப நம்ம பார்த்துட்டோம். மீதி ரெண்டையும் வர சொல்லி பார்த்துட்டோம்னா எந்த பொண்ணு பெட்டரா இருக்குதோ அதுல ஒண்ணு செலக்ட் பண்ணிக்கலாம். எப்படி?
அவங்க அம்மாவையும் வர சொல்றேன், அவளையும் பார்த்துட்டு அப்புறமா செலக்ட் பண்ணலாம்.
ஐயோ,
பொண்ணு ஒன்ன இன்டர்வியூ பண்ணுவா, கேள்வி மேல கேள்வி கேட்பா, எல்லாத்துக்கும் நீ கரெக்டா பதில் சொல்லணும்.
ஏங்க கேள்விக்கெல்லாம் இன்டர்வியூல கரெக்டா பதில் சொல்லியிருந்தா நான் ஏங்க ஆட்டோ ஓட்டுறேன்?
ஏன் ஆட்டோன்னு சத்தம் போட்டு தொலைற? ஆட்டோ மொபைல் அவகிட்ட சொல்லி வச்சிருக்கோம். விஷயம் வெளியே தெரிஞ்சது உன்னை கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளிடுவா.
யோ, ஏன் தேவையில்லாதெல்லாம் சொல்லி தம்பியை பயமுறுத்துற? நீ வா தம்பி. எங்க வேலை செய்யறேன்னு என் பொண்ணு கேட்டா ஆட்டோமொபைல் வச்சிருக்கேன்னு சொல்லு, மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
ஏங்க இப்போதைக்கு எதனா போய் சொல்லிட்டு கல்யாணத்துக்கு அப்புறம் எதனா வம்பாயிர போதுங்க.
வம்பா? சேச்சே, ரகலையே நடக்கும்.
யோ நீ போயா, நீ வா தம்பி.
சடகோப்பம் பெரிய டுபாக்கூர் ஆயிட்டானே.
வணக்கம்.
வணக்கம், உட்காருங்க. உங்க பேர் என்ன?
வீட்டுல முத்துன்னு கூடுவாங்க, வெளியில ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பாண்டியன் கூடுவாங்க.
முத்தா பாண்டியா? கரெக்டா சொல்லுங்க.
முத்து பாண்டியன் சர்டிபிகேட்ல இருக்குங்க.
ஸ்டார்டிங்லயே குழப்பறானே.
என்ன படிச்சிருக்கீங்க?
பிஏ tamil லிட்ரேச்சருங்க.
இப்ப என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
என்ன நீங்க கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க, நான் பதில் சொல்லிட்டு இருக்கேன்.
ஜோக்கா? இப்ப என்ன தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு நான் கேட்டேன்.
ஆட்டோமொபைல் கடை வச்சிருக்குங்க.
tamil லிட்டரேச்சருக்கும் ஆட்டோமொபைல்ஸ்க்கும் என்ன சம்பந்தம்?
சம்பந்தம் இல்லைன்னு எனக்கு தெரியுங்க. ஆனா ரெண்டு கரெக்ட் படுபாய் பசங்க ஆட்டோமொபைல் கடை வச்சாதான் உன் எதிர்காலம் பிரைட்டா இருக்கும்னு சொல்றானுங்களே.
உங்க தொழில உங்களுக்கு எவ்வளவு வருமானம் வரும்?
அது என்னங்க, தினம் ஆட்டோ ஓடுறத பொறுத்து தான்.
என்னது, ஆட்டோ ஓடுறத பொறுத்தா?
அதாவதுங்க, ஆட்டோ ஓட ஓட தானே ஸ்பேர் பார்ட்ஸ் தெரியும், அப்பதானே கடைக்கு வருவாங்க. அதுதான் சொன்னேன்.
தேறிடுவான்.
ஆமா, நீங்க பெண்களை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
தெய்வங்க. ஆவதும் பெண்ணால் அழிவதும் பெண்ணால் ஏன் சொன்னாங்க? ஒரு பொண்ணு நினைச்சா எதை வேணாலும் சாதிக்கலாங்க. உங்ககிட்ட அவ்வளவு சமாச்சாரம் இருக்கு. ஒவ்வொரு ஆணுடைய வளர்ச்சிக்கு பின்னாலும் ஒரு பெண் இருக்கான்னு சும்மாவா சொல்லியிருக்காங்க. இப்ப நான் ஏன் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன்? என்னுடைய வளர்ச்சிக்கு பின்னால நீங்க பக்கபலமா இருப்பீங்கன்ற ஒரு நம்பிக்கையில தான்.
ஒரு பொண்ண ஆணுக்கு எதுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க?
என்னங்க இது திடீர்னு இப்படி கேட்டீங்க? இதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் சொல்றேன்.
பரவாயில்ல சொல்லுங்க.
ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறதா எதுக்குங்க? புருஷன் கூட சந்தோஷமா இருக்கிறதுக்கு, புள்ள குட்டி பத்துக்கிறதுக்கு, புருஷனுக்கு வாய்க்கு ருசியா சமைச்சு போறதுக்கு,
அதுக்கு மட்டும் தானா?
இல்ல புருஷன் துணிலாம் துவச்சு போறதுக்கு, கை கால் அமுக்கிறதுக்கு, முதுகு தேய்க்கிறதுக்கு, டாட்டா காமிக்கிறதுக்கு, இன்னும் எவ்வளவு இருக்குதுங்க.
கெட்டப்.
என்னையா
நீங்க தான் கெட்டப். பொம்பளைங்க என்ன வேலைக்காரிங்க நினைச்சிட்டீங்களா? ஆம்பளைங்களோட முதுகு தேய்ச்சி விடுறதுக்கும் அவங்களுக்கு டாட்டா சொல்றதுக்கும் தான் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்களா? அவங்களுக்குன்னு ஆசைகள் எண்ணங்கள் எதுவுமே இல்லையா?
இருக்கக்கூடாதுன்னு நாட்டுல நிறைய பேர் நினைக்கிறாங்க. அதை மாத்திரம் நான் சொல்ல வந்தேன், அதுக்குள்ள அவசரப்பட்டீங்க.
ஓ, I'm sorry. உட்காருங்க.
Thanks.
பெண்கள் படிக்கிறது, வேலைக்கு போறது, இத பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அருமையான கொஸ்டின்ங்க. இதை நீங்க கேட்கலன்னா நானே கேட்டிருப்பேன். அதாவதுங்க, ஒவ்வொரு பெண்ணும் வேலைக்கு போய் கை நிறைய சம்பாதிக்கணும். அப்பதான் நாட்டுக்கு நல்லது, வீட்டுக்கு நல்லது, ஒவ்வொரு ஆண்களுக்கும் நல்லது.
கவுத்துட்டான்.
நீங்க ரொம்ப அட்வான்ஸ்டா இருக்கீங்க. எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு.
தேங்க்ஸ்ங்க.
ஒன் மினிட், என்னை பத்தி நீங்க தெரிஞ்சுக்க வேண்டாமா?
உங்களை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னங்க இருக்கு? பாக்குறதுக்கு அழகா இருக்கீங்க. நீங்க பேசும்போதே தெரிஞ்சு நீங்க ஒரு அதிபுத்திசாலின்னு.
இருந்தாலும் என்னை பத்தி நான் சொல்லிடுறேன். நான் கொஞ்சம் கோவக்காரி, ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட். முக்கியமா போய் சொன்னா எனக்கு பிடிக்காது.
கரெக்ட், அப்படிதான் இருக்கணும். இருக்கா? நம்ம பார்ட்டி பெரிய ஆள் தான் போல இருக்கு. உட்காரு. வீடு முழுக்க கப்பா இருக்கு. எல்லாம் நீ வாங்கினதா?
ஆமாங்க.
அப்ப பிடி உஷான்னு சொல்லு.
இது மட்டும் இல்ல, நான் கராத்தே கூட நல்லா கத்துக்கிட்டு இருக்கேன்.
என்னது, கராத்தே கத்திரிக்கா?
ஏ
இல்ல, பெண்கள் தைரியத்துக்காக கராத்தே எல்லாம் கத்து வச்சுக்கிறது நல்லதுதான். அதை முன்கூட்டியே சொல்லி இருந்தா நான் கொஞ்சம் தைரியமா இருந்திருப்பேன். என்ன அப்படி பாக்குற?
உண்மையிலேயே நான் கொடுத்து வச்சவதாங்க. எங்க அக்காங்க எல்லாம் தனக்கு வரக்கூடிய மாப்பிள்ளை எப்படி எப்படியோ அமையணும்னு கற்பனை பண்ணாங்க. ஆனா எங்க அப்பா தான் கொஞ்சம் கூட சம்பந்தமே இல்லாம சமையல்காரருக்கும் கொசு மருந்து அடிக்கிறவருக்கும் கட்டி வச்சுட்டாரு. ஆனா நான் எதிர்பார்த்த மாதிரி நல்ல படிச்சவராவும் நல்ல தொழில் இருக்கிறவரா அமைஞ்சிட்டீங்க. நான் மட்டும் கொஞ்சம் உஷாரா இல்லாம இருந்திருந்தா எங்க அப்பா என்ன ஏதாவது ரிக்ஷாக்காரனுக்கோ இல்ல ஆட்டோக்காரனுக்கோ கட்டி வச்சிருப்பார். என்னாச்சுங்க?
இல்ல, புற ஏறிடுச்சு. ஒழுங்கு மரியாதையா உண்மையை சொல்லிடலாமா? ம், முதல் ராத்திரி அப்புறம் கடைசி ராத்திரி ஆயிரும்.
என்னங்க யோசிக்கிறீங்க?
ஒண்ணும் இல்ல, நம்ம எதிர்கால வாழ்க்கை எப்படி எல்லாம் அமைய போதோ அப்படின்னு கற்பனை பண்ணி பார்த்தேன்.
ஏ முத்து முத்தா காய்ச்சிருக்கு தென்ன புள்ள, அடி தொட்டு புட்டா தோஷமில்லே வாடி உள்ளே. தண்ணி கருத்திருச்சு, தவள சத்தம் கேட்டிருச்சு, ஊரோ உறங்கிருச்சு, நாம ஒதுங்க இடம் கிடைச்சிருச்சு, அடி முதலிரவு தொடங்கிருச்சு. ஒரு தன்ன கடி தங்கின கடிதா. ஐயோ ஐயோ ஐயோ, வாங்கடி வாங்க, வந்து ஆக வேண்டியதை பாப்போம் வாங்க. ஐயோ
இவன் முகரக்கட்டைக்கு ஒரு முதல் இரவு, இவனுக்கு பால் ஒரு கேடு.
<laughs> சுந்தரி, ஏமா அங்கே நின்ட்ட? வா, வண்ண நிலவே வா, வஞ்சி கொடியே வா, வசந்த மண்டபமே வா, ஓடாத ரயிலே வா, உருகாத தேனே வா, வா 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 வா. மின் விளக்கை அணைத்து விட்டு மன்மத லீலையை தொடங்குவோம். மன்மத லீலை. என்னம்மா தலையில இருக்க பூவை தூக்கி கீழே வீசுற? ஓஹோ, கட்லு நிறைய பூ இருக்கிறனால இந்த பூ எதுக்குன்னு போடுறியா? குறும்பி கொண்ட பால. ஆமா, பாலங்க
அங்க பாரு.
என்ன நான் குடிக்க வேண்டிய பாலை பூனை குடிச்சுக்கிட்டு இருக்கு? ஓ, ஒரு வாயில்லா ஜீவனாச்சும் குடிக்கட்டுமேன்னு ஊத்திட்டியாமா? உன்னோட இறக்க சிந்தனை நான் பாராட்டுறேன். நீ ஒரு புதுமை பெண், புதுமை பெண். ஆமா.
கேக்குதா? கிட்ட வந்த கருமாட்டி கொலையே பண்ணிடுவேன்.
கொலையா? கொலை கூட பண்ணுவியா நீ? இத பத்தி யாருமே சொல்லவே இல்லையே.
அன்னைக்கு நீ என்ன பொண்ணு பார்க்க வரும்போது உங்ககிட்ட நான் என்னையா சொன்னேன்?
என்ன சொன்ன? மறந்து போச்சே.
மறந்து போச்சா? மறந்து போச்சா? குடுக்கறத தின்னுட்டு குறுக்கால புகுந்து ஓடி போயிரு சொன்னேன்ல.
ஆமா சொன்னீங்க.
உனக்கு என்ன தைரியம் இருந்தா என் கழுத்துல நீ தாலி கட்டி
குத்திராத, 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 குத்திராத. உங்க அப்பா தான் உனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னாரு.
எங்க அப்பா ஆயிரம் சொல்லுவாயா, உனக்கு எங்கேயா போச்சு புத்தி?
அப்பா.
நாம கறிக்கட்ட மாதிரி இருக்கிறோமே, அந்த பொண்ணு செக்க செவேல்னு இருக்கிறாளே, நாம படிக்காத முட்டாளாச்சே, அந்த பொண்ணு எஸ்எஸ்எல்சி வரைக்கும் படிச்சவளாச்சே, ஒரு நாளாவது நீ யோசனை பண்ணி பாத்திருப்பியாயா? பொண்ணு கிடைச்சா போதுன்னு உள்ள புந்துட்டியே. அது இருக்கட்டும், இந்த மூஞ்சிய ஒரு நாளாவது நீ கண்ணாடியில பாத்திருப்பியாயா? இங்க பாரு, இங்க பாரு, இந்த கலருக்கும் இந்த கலருக்கும் எப்படியா ஒத்து போகும்?
சுந்தரி, நீ சிகப்பு தானா கருப்பு தான் ஒத்துக்கிறேன். கருப்பும் சிகப்பும் சேர்ந்து இந்த நாட்டை ஆளலையா? ஆண்டு பல சாதனைகளை செய்யலையா? அந்த மாதிரிதான் நீ நானும் சேர்ந்து ஏன் இந்த வீட்டை ஆள முடியாது? இந்நேரம் உங்க அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் வாழ்க்கை பயணத்தை துணை இருப்பாங்க. நம்மளும் மலமலன்னு ஆரம்பிச்சு ஸ்பீடா போய் அவங்கள ஓவர்டேக் பண்ணிடலாம். வா சுந்தரி, வா, கமான்.
தொட்டா கைய வெட்டிடுவேன்.
என்னையா
என்ன என்னடா
யோ, என்ன நினைச்சிருக்க மனசுல? இது என்ன பீடா சாராய கடை?
I am government servant. Respect you, respect take.
யோ, குடிகாரனுக்கு என்ன respect?
I over talking. At least you small boys. Get out, get out.
யார் மேல கை வைக்கிற? என்ன நினைச்சிருக்க?
இந்த வீட்டு மாப்பிள்ளை மேல கை வச்சா, இந்த வீட்டு மாப்பிள்ளை மேல கை வச்சா பாத்தியா?
ம், பார்த்தேன்.
பாத்தியா? பாத்தியா?
என்ன நீங்க விடு,
வாடா,
வேணாம் வேணாம்.
விடுங்க.
டேய் அம்பி, சொன்னா கேளுடா, வேண்டாம்.
கை வச்சா உங்க அக்கா லைஃப் க்ளோஸ்.
எங்க ஒண்ணு பாக்க.
வாடா, விடியா.
ஐயோ,
ஏய், நீ குப்பை தொட்டிடா, உனக்கு பொண்ணு கொடுத்ததே தப்புடா.
இந்த குப்பை தட்டி கால்ல விழுந்து உங்க அப்பன் தான்டா பொண்ணு கொடுத்தான். கூப்பிடா அவன, அவன்கிட்ட பேசிக்கிறேன். வா, கூப்பிடா.
விடுங்க அவனை.
வயசுல பெரியவர் வா அப்படி.
சொன்னா கேளுங்க.
அட பாவி, அடியே ஒரு குடம் தீர்த்தம் கொண்டா அனாச்சாரம் பண்ணிவிட்டா.
கர்ம கர்மம்.
அடே, இதுக்கு மேல ஏதாவது பண்ணினே அப்புறம் நான் போட்டுட்டு ஒண்ணு உதைப்பேன்.
அத்தா கொஞ்சம் சீக்கிரம் கொண்டாங்க கொண்டாங்க.
யாருக்கிட்ட மோதுற நீ?
ரெண்டு குடம் தண்ணியாவது ஊத்துனாதான் வம்பு தெரியும்.
யாருக்கிட்ட மோதுற நீ?
சகல ஊத்துக்குங்க.
ஊத்து, இல்ல போத்தல் தெளிக்கிற மாதிரி ஊத்துங்க.
என்னத்த குடிச்சு தொலைக்கிறாங்க. இப்படி மாப்பிள்ள இறங்க மாட்டோம்.
ஊத்துங்க ஊத்துங்க, நல்லா ஊத்துங்க, நல்லா ஊத்துங்க.
நல்லா
அட பாவி.
அவனை விடாத, புடி, அமுக்கு, கொண்டு போ, கொண்டு போய் களத்துல போட்டு அமுக்குங்க, கொண்டு போங்க.
குடும்பம் என்ன தூக்கி போற கையை கொடுத்துடா.
ஆனா இறங்கு.
முடியாதியா? அவளை வந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்க சொல்ல, அப்பதான் இறங்குவேன்.
யோ, உள்ள வந்து தொலை பாரு, இறங்கியா.
நோ நோ நோ,
அங்க பாரு எங்க நிக்கிறான்னு.
யோ, என்னைய கணத்து மேல ஏறி நின்னுட்டு கீழே இறங்கியா? என்னைய கலட்டா?
நான் ஒண்ணும் கலாட்டா பண்ணல. உங்க பொண்ணுதான் என்னை அவமானப்படுத்திட்டா.
பொண்ணு அவமானப்படுத்தினா அதை ஏன்ட்டு சொல்றது? அதை விட்டுட்டு குடிச்சிட்டு ரவுடித்தனம் பண்றதா? பாக்குறேன் என்ன நினைப்பான்? மருந்து அடிக்கிறோன்னு கூட பார்க்காம உனக்கு பொண்ணு கொடுத்தேன் பார், என் புத்திய செருப்பால் அடிக்கணும். இனிமே குடிச்சிட்டு கிடிச்சு கலாட்டா பண்ண ஜாக்கிரதை.
இல்லையா? அது முதல்ல பொண்ணு மிரட்டுறா, அப்புறம் பையன் மிரட்டுறா, அதுக்கப்புறம் உங்க அப்பா வந்து மிரட்டிட்டு போறான். குடும்பமே சேர்ந்து என்ன மிரட்டி பாக்குறீங்களா?
அதுக்கு ஏண்டா என்ன அடிச்ச?
உன்னையும் அடிப்பேன், எல்லாரும் அடிப்பேன், கொலையா பண்ணுவேன்.
சகலா, இதுக்கு மேல மரியாதையா இல்ல. அமுக்க.
நேத்து ராத்திரி அம்மா தூக்கம் போச்சுதே அம்மா, அவோ அவோ அனார்கலி அச்சா. என்ன மருந்து அடிக்கிறேன்னு கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளிட்டாளா? சடோப்பா கைய கொடு. சரியான முடிவு எடுத்த. கார்பரேஷன் மாப்பிள்ளைய எங்க உட்கார வைக்கணுமோ கரெக்டா அங்க உட்கார வச்சுட்டேன். அவன் கையில ஒரு அலுமினிய தட்டும் ஒரு டம்ளரும் கொடுத்துரு, பாக்குறதுக்கு நன்னா இருக்கும்.
யோ, இந்த வீட்டுல கொஞ்ச நேரம் இருக்க மரியாதையை கெடுத்தலாம்னு பாக்குறியா? நீ ஒருத்த பண்ற ரகலையால மாமனார் எங்க ரெண்டு பேரும் சேர்த்து தப்பா நினைக்கிறியா? முதல்ல குப்பை தொட்டி ஏஞ்சி வா.
யோ, நான் குப்பத்திலேயே உட்காருவேன், கக்கில கூட உட்காருவேன். அதை கேட்க நீ யாரியா?
நீ யாரா? யோ, மூணு பேரும் ஒரே வீட்டுல பொண்ணு கட்டி இருக்கோம். நீ ஒரு தப்புன்னா அது எங்க ரெண்டு பேரும் தான் பாதிக்குது. நீ பாட்டு தண்ணி அடிச்சு ரகலை பண்ணிட்டு போயிட்டா அக்கம் பக்கத்துல என்ன பேசுறாங்க தெரியுமா? மெத்த வீட்டுக்கார மாப்பிள்ளை மூணு பேரும் குடியார பசங்க பேசுறாங்க. உலக மாதிரி நின்று பேசுங்க அவன்கிட்ட.
இவன் என்ன சொல்றது? எனக்கு வந்து அவமானம் உனக்கு வந்துருந்தா தெரியும். நானாச்சும் தண்ணி அடிச்சேன், நீ யாருந்தா கொலையா பண்ணிருப்ப.
சகல, நான் சொல்றத பொறுமையா கேளுங்க. முதல் ராத்திரி நடக்கலங்கிறது ஒரு அவமானமா?
உனக்கு கல்யாணம் ஆனது பெரிய விஷயம். இதை முதல் ராத்திரி உனக்கு நடந்தா தானே, நடக்கலையா?
என்ன எடுத்துக்கவே, முதல் நாள் ராத்திரியில அசதியில தூங்கிட்டேன். அதுக்காக உன்ன மாதிரி தண்ணி அடிச்சனா கலாட்டா பண்ணனா? இது என்ன ஆத்தண்ணி அடிச்சுட்டு போறதுக்கு? கிண தண்ணி தானே, எப்ப வேணாலும் மொண்டு குடிச்சுக்கலாம். இந்த ராத்திரி இல்லைன்னா இன்னொரு ராத்திரி.
ஏன் பெருசா நான் வாலிமையா? என் ஃபீலிங்ஸ் எனக்கு தான் தெரியும். பெருசா என்னமா பேச விட்டேன்.
எவன் வாலிபா எவன் கிழவன் இப்பதான் ரொம்ப முக்கியமா?